ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக தேவனே, இந்த ராத்திரி வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் விசேஷமாக தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியர்கள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற ஆண்டவர், ஊழியக்காரர்களை அக்னி ஜுவாலையாக மாற்றி பயன்படுத்துகிற ஆண்டவர், இந்த நாளில் ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய திருச்சபை ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் ஆண்டவர் பலப்படுத்தும்படியாக தகப்பனை நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென்.
கர்த்தருடைய கரம் அவர்களை தொட்டு சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தை அனுப்பி ஆண்டவர் சுகப்படுத்தி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தர் அவர்கள் தேவைகளை ஆண்டவர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
அது எந்த விதமான பொருளாதார தேவைகளாக இருந்தாலும் தேவன் சந்தித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆமென். நடத்துவீராக ஆண்டவரே.
ஆண்டவரே, சபை ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு சபை கட்டுவதற்கு நல்ல இடத்தை தேவன் தருவீராக.
தருவீராக ஆண்டவரே.
அதை வாங்குவதற்கு உதவி செய்வீராக.
செய்வீராக.
பொருளாதார தேவைகளை சந்திப்பீராக.
ஆமென்.
நன்மைகளினால தேவன் நிரப்பும்படியாக தகப்பனே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஞானமாய் நடந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.